அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பேர் பாய்ஸு. நான் புல்மோட்டை கிராமத்தில் வசித்து வருகிறேன். அதாவது எனது பிரச்சனையை வந்து என்னென்னு சொன்னால், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த இடத்துல வந்து எங்களோட வாப்பாட வாப்பாட காலத்திலேருந்து வெள்ளாமை செய்து வந்த இடம் சாத்தானமடு என்று சொல்கிற இடம். அந்த இடத்துல வந்து நாங்கள் வெள்ளாமை செய்து கொண்டு இருக்கக்குள்ள வந்து வாப்பாட வாப்பாட காலம் முடிஞ்சு என்னுடைய தகப்பன் வெள்ளாமை செய்து கொண்டிருக்கிற காலத்தில் வந்து வெள்ளாமை செய்து நாங்கள் இந்த தரையை வந்து செஞ்சு செஞ்சிட்டே இருக்கிறோம். வெள்ளாமை செஞ்சுட்டு இருக்கிற காலப்பகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பனாமுர திலக்க வம்ச என்ற தேரர் ஒரு ஆளால் வந்து எங்களோட காணி வந்து வெள்ளாமை செய்ய வேணாம் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகி எங்களோட தகப்பனை கொண்டு ஜெயிலில் போட்டு டிராக்டர் உழவு இயந்திரம் எல்லாம் கொண்டு ஜெயிலில் போட்டு நாங்கள் பல சவாலுக்கு மத்தியில் இருந்து வாப்பா வெளியில் எடுத்தோம். அத்தோட வாப்பா வந்ததோட அவர் வந்து அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுலேருந்து வாப்பா மௌத்தாயிட்டார். மௌத்தானத்தோட நாங்கள் வெள்ளாமை செய்யாமல் எங்களோட காணி இந்த பரம்பரையை நாங்கள் செய்து வந்த காணி இந்த அப்படியே கிடக்குது. அவர் வந்து சிலை ஒன்றை கொண்டு வச்சுக்கிறார். இந்த சிலைக்கு யாரும் வாரதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. இது வரைக்கும் இந்த சிலையை வந்து நான் தான் எந்த பராமரிப்பில் தான் நான் தான் தொடச்சி கூட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். ஜாதி பேதம் ஒன்று பார்க்காமல் அந்த ரூமை கட்டி வச்சுக்கிறார். ரூமை கட்டி போட்டு அவைகள் வந்து அவங்களோட சுதந்திரத்துக்காக பகல் டைமில் அவங்களோட தம்பி சகோதரங்கள் வருவார்கள். சகோதரம் வந்து அவருக்குரிய முஸ்பாத்தி ஆற்றுல பண்ணி போட்டு போகிறதுக்கு அதை கட்டி வச்சுக்கிறார். நாங்கள் தரையிலுக்கு வரப்புறோம் என்று சொல்லி நாங்கள் நெல் போடுறே வெள்ளாமை செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அவர் போலீஸை கூட்டிட்டு வர்றார். போலீஸ் எங்களை வந்து பயம் காட்டுது. போலீஸ் விடுறே இல்லை, எஸ்டிஎஃப் வாரது, எல்லாத்துக்கும் அவர் பலையை வச்சு எங்களை பயம் காட்டுறார். ஜெயிலில் அடைப்பேன் ஜெயிலில் அடைப்பேன்னு சொல்லுவார். ஏஜிஎஃப்சிக்கு போய் நாங்கள் ஒரு காணி ஆவணம் பெறீங்கன்னு சொல்லி போனால் காணி ஆவணம் தாராங்கல்ல, பணாமுறை சேர் பணாமுறை சேர்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே இந்த அரசாங்கத்தில் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கிறோம். இந்த காணி எங்கட பரம்பரை பரம்பரையாக கிடக்குது. தகப்பனை இழந்து தாயை இழந்து நிற்கிறதில் நிற்கிற நாங்கள். தயவு செய்து எங்களுக்கு இந்த காணியை நீங்கள் பெற்று தருவீங்கள் என்ற நம்பிக்கையோட, இந்த புதிய அரசாங்கம் எங்களுக்கு இந்த காணியை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இந்த குரல் இதை வழங்குறோம். எனவே இந்த காணியை நீங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு கட்டாயமாக பெற்றுத்தர வேணும்.